ஸ்னேகா ப்ளீஸ் வெளியே வாமா, குழந்தை மாதிரி பண்ணாத ஸ்னேகா.
நோ வே, கண்டிப்பா என்னால வெளியே வர முடியாது, அப்படியே போயிரு.
ஆமா டார்லிங், நீ ஏமா இந்த மாதிரி சின்ன ரெஸ்டாரண்ட்ல இருக்கக்கூடிய சின்ன பாத்ரூம்ல உட்காந்து அழுதுட்டு இருக்க?
எக்ஸ்கியூஸ் மீ ப்ளீஸ், கொஞ்சம் வழி விடுறீங்களா?
ஓ சாரி சாரி, நீங்க போங்க, சாரி.
லேடிஸ் பாத்ரூம்குள்ள இந்த ஜென்ஸுக்கு என்ன வேலைன்னு தெரியல, வெளியே நிக்கிறான் பாரு பொறுக்கி மாதிரி.
ஐயோ, இந்த ஸ்னேகாவால வரப்போற பொண்ணுகிட்ட எல்லாம் அசிங்கப்படுறேனே. ஏமா டார்லிங் ப்ளீஸ்மா வெளியே வாமா. நீ வந்து தாராளமா உட்காந்து நம்ம வீட்ல போனதுக்கு அப்புறம் வீட்ல இருக்க ரெஸ்டாரண்ட் குள்ள உட்காந்து காலையில இருந்து நைட் வரைக்கும் அழுதுட்டே இரு, யாரும் உன்னை எதுவும் கேட்க மாட்டாங்க. இப்ப தயவு செய்து வெளியே வந்துருமா செல்லம்.
ஓ, அப்ப கூட நான் எங்க அழுகிறேன்றது தான் பிரச்சனை, எதுக்கு அழுகிறேன்றது பிரச்சனை இல்ல, அப்படிதானே?
ஐயோ ஸ்னேகா, நான் அப்படிலாம் சொல்லலமா.
You know what I feel? லைஃப்ல கனெக்ஷன்ன்றது ரொம்ப முக்கியம். அந்த கனெக்ஷன் இருக்கிறனால தான் ரெண்டு பேரும் ஈஸியா இணைக்க முடியும்.
இந்த விவேக் மட்டும் என் கையில கிடைச்சான் அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன். இவ என்ன வந்ததுல இருந்து நோய் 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 நோய்னு பேசிக்கிட்டே இருக்கா. இவள பார்த்தாலும் இரிட்டேட் ஆகுது.
சினிமால வர மாதிரி நீங்க அந்த மூவி பாத்தீங்களா? சம்திங் சம்திங், அதுல வர மாதிரி தான் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும் நம்ம ரெண்டு பேரும் கனெக்ட் ஆனா.
சுபா, என்னால முடியலையே. மிஸ் பிரியா, நான் உங்ககிட்டயே இந்த கேள்வியை கேட்கலான்னு நினைக்கிறேன். இதுக்கு ஆன்சர் சரியா தப்பா நீங்க தான் சொல்லணும்.
ஓகே, கேளுங்க.
அனு, ரெண்டு பேருக்குள்ள ஒரு கனெக்ஷன் வேணும்ன்றது சரியா தவறா நீங்களே சொல்லுங்க.
கனெக்ஷன் யா கரெக்டு தான், அது கண்டிப்பா இருக்க வேண்டியது தான். ஐ மீன் ரெண்டு பேரோட தாட்ஸும் ஒரே மாதிரி இருக்கணும். ஆனா அது எல்லா இடத்துலயும் இருக்கிறது இல்லைல்ல. அவங்களோட எண்ணங்கள், நேச்சர், கேரக்டர் இது எல்லாமே ஒன்று ஒன்றும் டிஃப்ரென்ஸ் ஆக தான் செய்யும். எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. வாழ்க்கை பூரா அவங்க ஒன்றாவே வாழ்ந்தாலும் ரெண்டு பேருக்கும் பிடிச்சிக்காம கூட இருக்கலாம். ஆனால் ஒன்ஸ் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கனெக்ஷன் வந்துருச்சுன்னா இந்த டிஃப்ரென்ஸ்லாம் பெருசாக வெளியே தெரியாது.
நைஸ் தாட், நான் இதை ஒத்துக்கிட்டே ஆகணும். You are really a very intelligent girl.
இல்லை, ஆக்சுவலி நான் இன்டெலிஜென்ட்டா அப்படின்லாம் தெரியாது. ஆக்சுவலி மனசில் என்ன தோணுதோ அதை பட்டு பட்டுன்னு சொல்லிடுவேன், அவ்வளோதான். சொல்லப்போனால் எனக்கு மனுஷங்களையும் புக்ஸையும் படிக்கிறது ரொம்ப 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 பிடிக்கும்.
இன்ட்ரெஸ்டிங். அங்க இருக்கிற பொண்ணை நீங்க பாத்தீங்களா?
அவங்களா அந்த ப்ளூ ட்ரெஸ்?
ஆமா, அவளே தான். அவளோட நேம் நந்திதா. இந்த சிட்டிலேயே ஒன் ஆஃப் the பாப்புலரான மாடல் அவ.
ஓ ஓகே. ஆக்சுவலி எனக்கு இந்த ஃபேஷன் வேர்ல்டெல்லாம் பற்றி அவ்வளோவா எதுவும் தெரியாது. அதனால அந்த பொண்ணை நான் எதையும் பார்த்ததில்ல, அவளை பற்றி எதுவும் ஆர்டிக்கல் படித்ததும் இல்லை.
You know what, அவ பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கால. நான் நினைச்சேன் அவ மேகசின்ஸ்ல மட்டும் தான் அழகா இருப்பா, எடிட் பண்ணி போட்டிருப்பாங்க அப்படின்னு. பட் you know what, அவ மேகசின்ல விட நேர்ல அவ்வளவு அழகா இருக்கா.
கரெக்டாக தான் சொன்னீங்க. உண்மையிலே அந்த பொண்ணு ரொம்ப அழகாக தான் இருக்கா.
அந்த பொண்ணு கூட ஒரு மனுஷன் உட்கார்ந்துட்டு இருக்காருல்ல, அவரை நீங்க பாத்தீங்களா?
பார்த்தேன், பட் அவரோட ஃபேஸ் சரியா தெரியல.
யா, ஃபேஸ் சரியா தெரியலனாலும் அவர் பாக்குறதுக்கு கண்டிப்பா ஒரு 40 பிளஸ்க்கு மேல இருப்பாரு. அது மட்டும் இல்லாம நான் ஷோரா சொல்றேன், 100% ஒரு பெரிய பணக்காரரா தான் இருப்பாரு. அதனாலதான் நம்ம இந்தியாவோட ஒரு டாப் மாடல் கூட உட்கார்ந்து டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்காரு.
<laughs> மேபி இருக்கலாம்.
அண்ட் அவ ஏன் எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் கூட டேட் பண்ணாம இந்த மாதிரி ஒரு ஓல்டு மேன் கூட உட்காந்து டேட் பண்றான்னு உங்களுக்கு தெரியுமா? Because எங்க கிட்ட பணம் இல்ல, அவர்கிட்ட நிறைய பணம் இருக்கு. அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட்ஸ்ல இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல என்ன கனெக்ஷன் இருக்கும்னு உங்களுக்கு என்ன தோணுது? சொல்லுங்க miss Anu.
You know what Mister Raj, நான் எப்பவுமே எனக்கு பிடிச்ச மாதிரி மட்டும் தான் ட்ரெஸ் போடுவேன். யார் என்ன சொன்னாலும் I don't care. எனக்கு எது சூட் ஆகுதோ, எனக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை மட்டும் தான் நான் சூஸ் பண்ணுவேன். அதனால தான் நான் இந்தியாவில இது ஒரு டாப் மாடலாக இருக்கேன். You know.
Okay okay.
Honestly I doesn't know David, அவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி என்ன கனெக்ஷன்ஸ் இருக்குன்னு. ஆனால் உண்மையாலுமே அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது ஒரு கனெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா அவங்களோட வயசு, அவங்களோட தாட்ஸ், எண்ணங்கள் எது வேணா டிஃப்ரென்ஸாக இருந்தாலும் அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய விஷயமா கண்டிப்பாக இருக்காது. இன்கேஸ் ஒருவேளை அவங்களுக்குள்ள அப்படி எந்த கனெக்ஷன்ஸுமே இல்லைன்னா அங்கே உட்காந்துட்டு இருக்க அந்த மனுஷன் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் கூட அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய உறவுக்கு ஃபியூச்சர்னு ஒன்று கண்டிப்பாக கிடையாது. அந்த டேபிள்ல இருக்காங்களே அவங்க ரெண்டு பேரும் சரியான போரிங் கப்பலா இருக்காங்க. என்னன்னு தெரியல, வந்ததுலேருந்து அவங்க ரெண்டு பேரும் நம்மளே பார்த்துட்டு இருக்காங்க. I think நம்ம ரொம்ப ஹாட் கப்பலா இருக்கிறனால தான் அவங்க ரெண்டு பேரும் நம்மளே பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலி சொல்ல போனா இந்த மாதிரி விஷயத்துல எனக்கு அவ்வளோ ரிசர்ச்லாம் கிடையாது. பட் நீங்க சொல்ற மாதிரி இல்ல, அந்த ரெண்டு கப்பல் பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்காங்க. அந்த ஆளை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு 35ல இருந்து ஒரு 40க்குள்ள இருக்கலாம். அப்புறம் அந்த லேடி ஒரு 30ல இருந்து 35 ஏஜ்குள்ள இருப்பாங்க. ஆக்சுவலி அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா ஏஜ் டிஃபரன்ஸ் அந்த அளவுக்கு இல்ல, சொல்லப்போனா கரெக்டாவே இருக்கு. ஆனா அப்படி நம்மள பாரு, நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல ஏஜ் டிஃபரன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்க மாதிரி உனக்கு தெரியல? எனக்கு உன்னை விட ஏஜ் ரொம்ப அதிகம், கிட்டத்தட்ட ஒரு 15ல இருந்து இல்ல 20+ கூட இருக்கலாம்.
சோ what, அது எனக்கு ஒரு ப்ராப்ளம் கிடையாது.
இல்ல இல்ல, ஆக்சுவலி நான் என்ன மீன் பண்ண வரேன்னு உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன். எனக்கு மட்டும் மத்தவங்க மாதிரி ஒரு கரெக்டான ஏஜ்ல மேரேஜ் நடந்திருந்தா இந்நேரம் உன் ஏஜ்ல எனக்கு ஒரு பொண்ணே இருந்திருப்பா.
Oh come on Mister Raj, அதுல என்ன இருக்கு? பரவாயில்ல, நான் உங்களை மேரேஜ் பண்ணிக்கிறேன். மேரேஜ் பண்ணிட்டு உங்களை நான் டாடின்னு கூப்பிட்டுக்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்ல. நீங்க வேற உங்களுக்கு டாட்டர்லாம் இல்லைன்னு ஃபீல் பண்றீங்க, என்ன மேரேஜ் பண்ணிக்கோங்க, நான் உங்களுக்கு ஒரு டாட்டராகவே இருப்பேன்.
இவ்ளோ நேரம் இவ பைத்தியமா இல்ல பைத்தியம் மாதிரி நடிக்கிறாளான்னு நினைச்சிட்டு இருந்தா. ஆனா இப்ப கன்ஃபார்மே ஆயிடுச்சு இவ சரியான ஒன்னா நம்பர் பைத்தியம் அப்படின்னு. ஓ, நீ இப்படி எல்லாம் பேசுறத பார்த்தா நீ என்னதான் மேரேஜ் பண்ணிக்குவேன்னு சொல்லி கன்ஃபார்மே பண்ணிட்ட போல.
அஃப்கோர்ஸ் மிஸ்டர் ராஜ், அதனால தானே இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்.
ஓ, அப்ப okay. And you know what, எனக்கு கூட I think நீ தான் என்னோட கரெக்ட் பேரா இருப்பியோன்னு தோணுது.
ஓ my goodness, ஃபைனலா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. இதை தான் நான் இவ்வளோ நேரம் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா?
யா ஓகே, நீ ரொம்ப கிளவர் தான், அது பார்த்தாலே தெரியுது. அண்ட் அது மட்டும் இல்லாம உன்னை பார்க்கும்போது wow, you look so hot. You know what, என்னால இப்ப கூட நம்பவே முடியல தெரியுமா, உன்ன மாதிரி ஒரு அழகான மாடலிங் பண்ற பொண்ணு என்ன மாதிரி ஒரு லைக் ஓல்டான அங்கிள மேரேஜ் பண்ணிக்க இவ்ளோ ஆர்வமா இருக்கான்னு நினைக்கும் போதே எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு தெரியுமா.
<laughs> அதான் தெரியுமே, என்ன பிடிக்காதவங்க இந்த உலகத்துல யாரும் இருக்காங்களா? நெவர், யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா எல்லாருக்கும் என்னை பிடிச்சாலும் எனக்கு உங்களை தானே பிடிச்சிருக்கு.
Wow, it's really amazing. சரி ஓகே, அதான் இவ்வளோ தூரம் வந்துட்டோம். இதுக்கப்புறம் என்ன நெக்ஸ்ட் ஸ்டெப் போகிறதுக்குள்ள நான் ஒரு சில விஷயம்லாம் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
Oh that's amazing.
Actually இவ்வளோ தூரம் வந்ததுக்கு அப்புறம் நான் இது கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லி ஆகணும். என் லைஃப்ல நடந்தக்கூடிய ஒரு பெரிய சீக்ரெட்டான விஷயத்த உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
Yes of course mister Raj, நீங்க கண்டிப்பா அதை நீங்க என்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலி மிஸ் அனு, நீங்க ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்கீங்க.
<laughs>
ஆக்சுவலி அந்த கப்பல பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள கனெக்ஷன்ஸ் இல்லாம இருக்கலாம். அந்த பொண்ணு என்னதான் யங்கா கியூட்டா இருந்தாலும் மேபி உங்க அளவுக்கு அந்த பொண்ணு இன்டெலிஜென்ட்டா இல்லாம இருக்கலாம்.
ஓகே.
என்னதான் நீங்க இவ்ளோ இன்டெலிஜென்ட்டா பேசினாலும் என்ன பிளாங்கா உங்க ரெண்டு பேர்ல யாரையாவது ஒருத்தவங்களை சூஸ் பண்ண சொன்னா நான் செகண்ட் சாய்ஸ் இல்லாம கண்டிப்பா உங்களை ஓவர்டேக் பண்ணிட்டு அந்த பொண்ணை தான் நான் சூஸ் பண்ணுவேன்.
ம், ஓகே, I understand.
Sorry Anu, நான் என்னோட லைஃப்பை ஃபுல்லா வேலை வேலை சம்பாதிக்கணும் இப்படியே ஓட்டிட்டேன். என் லைஃப்ல கலர்ஃபுல்லான விஷயம் எதுவுமே இது வரைக்கும் நடந்ததே இல்லை. ஸோ இதுக்கப்புறம் என்னோட லைஃப் ரொம்ப பியூட்டிஃபுல்லா கலர்ஃபுல்லா அமையணும் அப்படின்னா அது உங்களை மேரேஜ் பண்ணா என் லைஃப் அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாகவும் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆக்சுவலி எல்லாருக்கும் மேரேஜ்ல ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இல்லையா? யா, எனக்கு புரியுது. நானும் மேரேஜோட ஏஜை கொஞ்சம் தாண்டி வந்துட்டேன். பட் இருந்தாலும் எனக்கு வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் கொஞ்சம் யங்கா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஸோ என்னை தப்பா நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும்னு நினைக்கிறேன். Because நீங்க ரொம்ப இன்டெலிஜென்ட் தான். ஸோ அதனால கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ அதனால என்னை தப்பா நினைக்காதீங்க ப்ளீஸ்.
இல்லை, நான் தப்பாலாம் எதுவும் நினைக்கல. எல்லாருக்குமே ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிறது சரிதானே? இப்போ உங்களுக்கு ஒரு சில எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்க மாதிரி எனக்கும் இந்த மேரேஜ் லைஃப்பில் ஒரு சில எக்ஸ்பெக்டேஷன் இருக்க தான் செய்யுது. ஸோ அதை வந்து நான் தப்பாக நினைக்கிறதுல எந்த யூஸும் கிடையாது. ஆக்சுவலி நான் தப்பாகவும் நினைக்கக்கூடாது.
ஓகே, இந்த விஷயத்தை நீங்க ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்கன்னு நான் நம்பல. பட் நீங்க இந்த அளவுக்கு ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்க. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம ரெண்டு பேருமே நம்மளோட யங்ஸ்டர்ஸ் லைஃப்பை தொலைச்சிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு யங் கேர்ளை மேரேஜ் பண்ணிக்கிற மூலியமா நான் தொலைச்ச யங் லைஃப் எனக்கு திருப்பி கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
Okay, I can understand.
So நான் தொலைச்ச விஷயம்லாம் எனக்கு திரும்பி கிடைக்கணும்னா நான் அந்த மாதிரி ஒரு பொண்ணை மேரேஜ் பண்ணாதான் நடக்கும். ஆக்சுவலி சொல்ல போனா எனக்கு இங்கே வந்து உங்களை மீட் பண்றதுல கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே இல்லை. பட் பிரியா எனக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டு. அவ சொன்னான்றதுக்காக மட்டும் தான் நான் இங்கே வந்து உங்களை மீட் பண்றதுக்கு ஒத்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லைன்னா நான் வராம இருந்திருந்தா நீங்க என்னை கண்டிப்பா தப்பா நினைச்சிருப்பீங்க.
சேச்சே, அப்படிலாம் நான் எதுவும் நினச்சிருக்க மாட்டேன். நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். வராமல் இருந்திருந்தாலும் நான் ஒன்றும் தப்பாலாம் நினச்சிருக்க மாட்டேன்.
And Anu, I am really really sorry. We are not made for each other. So sorry Anu, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும்.
It's okay. தப்பு பண்ணவங்க தானே சாரி கேட்கணும். நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க? எல்லாருக்குமே எல்லாரையும் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா? It's okay, நான் எதுவும் தப்பாக நினைக்கல. நீங்கள் தேவையில்லாமல் உங்களோட சாரியை வேஸ்ட் பண்ணாதீங்க. என்ன சொல்ல போறீங்க? சீக்கிரம் சொல்லுங்க.
அது ஆக்சுவலி அது வந்து
என்ன, ஆல்ரெடி உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? I know, கண்டிப்பா ஒரு 45 ஏஜ் வரைக்கும் கல்யாணம் பண்ணாமல யாரும் இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு பிரச்சனையும் இல்லை, டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்துருங்க. நான் உங்களை நல்லா வச்சு பாத்துக்கிறேன்.
சேச்சே, அப்படிலாம் எதுவும் இல்லை.
அப்புறம் வேற என்ன மிஸ்டர் ராஜ்? சீக்கிரம் சொல்லுங்க, ரொம்ப சஸ்பென்ஸ் வைக்கிறீங்க.
ஆக்சுவலி பணம்.
பணம் என்ன ரொம்ப அதிகமா வச்சிருக்கீங்க அதானே? உங்களால உங்களோட அமௌண்ட்டை மேனேஜ் பண்ணிக்க முடியல அவ்வளவுதானே? ஒரு பிரச்சனையும் இல்லை, என்னோட பேங்க் அக்கௌண்ட்ல வச்சு நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன். சிம்பிள்.
இல்ல, நான் அப்படி சொல்ல மீன் பண்ண வரல. ஆக்சுவலி பணம் வச்சிருந்தேன்.
அப்ப இப்ப?
எல்லாம் திவால் ஆயிடுச்சு, முழுங்கிருச்சு.
என்ன, பணம் எல்லாம் திவால் ஆயிடுச்சா?
ஆமா, மொத்தமும் திவால் ஆயிடுச்சு. இப்ப என் பேங்க் அக்கவுண்ட்ல சுத்தமா இல்ல. சொல்ல போனா மைனஸ்ல வந்து நின்றுச்சு. உங்களுக்கு ஒண்ணு தெரியாதுல, ரீசெண்டா ஒரு கம்பெனி பர்ச்சேஸ் பண்ணேன், அதுக்கு நிறைய இன்வெஸ்ட் பண்ணேன். ஒட்டு மொத்தமா லாஸ் ஆகி பேங்க் பேலன்ஸ் ஜீரோ ஆயிடுச்சு. நீதான் என்னை பத்தி ஆர்டிகல் ஆர்டிகலா படிக்கிறியே, இத பத்தி நீ படிக்கலையா? போன வீக் தானே போட்டிருந்தாங்க.
இல்லையே, நான் இத பத்தி எதுலயுமே படிக்கலையே.
அதான் உனக்கு தெரியல. போன வீக் பேப்பர்ல கூட எடிட்டோரியல்ல பெருசா போட்டிருந்தாங்களே, Mister Raj life is totally ஓவர்னு. எப்படி நீ படிக்காம விட்ட?
அப்ப சுத்தமா எதுவுமே இல்லையா உங்ககிட்ட இப்ப?
ஒண்ணுமே இல்ல. ஆக்சுவலி சொல்ல போனா இந்த ஹோட்டல் டேபிள கூட என் ஃப்ரெண்டு தான் புக் பண்ணி தந்தான். இதுக்கு நம்ம சாப்பிட்டதுக்கு பில்லு கொடுக்க கூட என்கிட்ட காசு இல்ல. சரி விடு விடு, இத பத்தி எல்லாம் இப்ப எதுக்கு நம்ம பேசிக்கிட்டு. பட் பரவாயில்ல, என்னதான் இருந்தாலும் உனக்கு என்ன பிடிச்சிருக்கு. நான் குண்டா இருந்தாலும் உனக்கு கவலை இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்ன பிரச்சனை? இதுக்கப்புறம் ஒரு பிரச்சனையுமே இல்ல. காசு இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். பட் நம்ம ரிலேஷன்ஷிப் இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கா கண்டினியூ ஆகும்.
ஆ, நீ பெரிய பிசினஸ் மேனு. உன் கூட இருந்தா நான் நல்லா ஜாலியா ஷாப்பிங் பண்ணிட்டு மேக்கப் பண்ணிட்டு நல்லா ஜாலியா வாழலாம் நினைச்சிட்டு தான் வந்தேன். கடைசியில பார்த்தா நீயே முட்டை. ஆ, உன் பேங்க் அக்கவுண்ட்ல ஒண்ணுமே இல்ல. உனக்கு எதுக்கு நான்? உனக்கு நான் தேவையே கிடையாது. பேங்க்ல காசு இல்லாத உனக்கு நான் எதுக்கு? சோ அதனால உங்களுக்கும் எனக்கும் செட் ஆகாது மிஸ்டர் ராஜ். நீங்க வேற யாரையாவது பார்த்து மேரேஜ் பண்ணிக்கோங்க. Good bye. இந்த ஆளை மீட் பண்றேன்னு டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன். பேசாம ஒரு ஹேட்ல நடிச்சிருந்தா அட்லீஸ்ட் ஒரு 10,000 ரூபாவது கிடைச்சிருக்கும் கையில. தேவையில்லாம வந்து ஒரு அரை நாளை வேஸ்ட் பண்ணிட்டேன் இந்த லூசு பையில பாக்குறதுக்காக.
பக்கம் பக்கமா வசனம் பேசிட்டு கடைசியில என் பேங்க் அக்கௌண்ட்ல ஒண்ணு இல்லைன்னு சொன்ன உடனே ஓடிட்டா.
நான் வாழ்நாள் பூராவும் இங்கே இருக்க சொன்னா கூட இருப்பேன். ஆனா கண்டிப்பா உன் கூட நான் வரமாட்டேன்.
ஓ அப்படியா, சரி அப்போ ஓகே, இதுக்குள்ளே இரு. இதுக்கப்புறம் உன்னை கூப்பிட்டு நான் உன்னை கன்வின்ஸ்லாம் பண்ண முடியாது. உனக்கு எவ்வளவு நேரம் இந்த பாத்ரூம்குள்ளே இருக்கணும்னு தோணுதோ அவ்வளவு நேரம் இரு. முடிஞ்சா உன் வாழ்க்கை ஃபுல்லா இங்கே கழிச்சிரு. நானும் அது கொஞ்ச நாளைக்கு நிம்மதியா இருப்பேன்.
ஓஹோ அப்படியா, ஃபைன், நான் இங்கே இருந்துக்கிறேன். நீ போகணும்னா போ.
சரி போறேன். இதுக்கப்புறம் இங்க எனக்கு என்ன வேலை?
விவேக், விவேக், வெளியே தானே இருக்க? உன்னாதான் அப்பயே போ சொன்னல. விவேக், ஒருவேளை உண்மையிலே போயிட்டானோ? சரி போய் பாப்போம். அடப்பாவி, சொன்ன மாதிரியே போயிட்டானே. இருக்கட்டும், உனக்கு இருக்கு.
ஹாய். டேய், எங்கடா அவ? உன் கூட உட்காந்து பேசிட்டு இருப்பான்னு பார்த்தா எங்கடா போனா? அதுவா, என் கஜானால இருந்த காசு எல்லாமே காலி ஆயிடுச்சுன்னு சொன்னேன். ஓ, காலி ஆயிடுச்சா? அப்ப காலியான உனக்கு நான் எதுக்கு அப்படின்ட்டு பை பை சொல்லிட்டு போயிட்டா. அட பாவி, அட்லீஸ்ட் இந்த பொண்ணையாவது கரெக்ட் பண்ணி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா அந்த பொண்ணையும் துரத்திட்டியா? ஏய் லிசன்ரா, எனக்குன்னு ஒருத்தி வந்தானா அவ என்ன லவ் பண்றவளா இருக்கணும், என் மணிய லவ் பண்றவளா இருக்க கூடாது. இப்படியே சொல்லி தத்துவம் பேசிட்டே இரு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், ஸ்னேகா எங்க? அவளை சமாதானப்படுத்தினியா இல்லையா? அதுக்கு நீ தாண்டா ஹெல்ப் பண்ணும். பாத்ரூம்குள்ள போய் உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு வெளியவே வர மாட்டேங்கிறா. நான் எவ்வளவோ வெளியே நின்னு கெஞ்சி கெஞ்சி கூத்தாடி பார்த்துட்டேன், கடைசி வரைக்கும் வெளியே வர மாட்டேங்கிறா. நீ தான் போய் ஏதாவது பேசி கூட்டிட்டு வரணும்டா. ஏண்டா உன் ஒய்ஃபையே உன்னால சமாதானப்படுத்த முடியாம என்கிட்ட வந்து ஹெல்ப் கேக்குற? இதுல என்ன வேற கல்யாணம் பண்ணிக்க சொல்ற? ஏய், என் கதை வேற உன் கதை வேறடா. முதல்ல அவளை சமாதானம் பண்ணி வெளியே கூட்டிட்டு வாடா. சரி சரி, போறேன் போறேன்.
எனக்காக உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பான்னு நினைச்சா இங்க ராஜு கூட உட்காந்து கடலை போட்டுட்டு இருக்கானா? எப்படியோ போடா. ஆக்சுவலி என்னால் புரிஞ்சுக்க முடியுது. உங்களை கண்டிப்பாக அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும். உங்கள் மனசில் இல்லாத ஒளிவு மறைவு இல்லாமல் எல்லாத்தையும் டீசெண்டாக சொல்லி புரிய வச்சதுக்கு நான் தான் thanks சொல்லணும். Thank you so much.
Okay Anu, வந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். Now may I leave now?
Yeah sure.
நான் உங்களை ஹர்ட் பண்ற மாதிரி ஏதாவது பேசியிருந்தா சாரி. அண்ட் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் ஒரு யங் கேர்ளுக்கு ஆசைப்படுற மாதிரி உங்களுக்கும் கண்டிப்பா ஒரு ஹேண்ட்ஸமான ஒரு ஜென்டில் மேன் உங்களுக்கு ஒரு ஃபியூச்சர் பார்ட்னரா அமைவாங்க. கண்டிப்பா நிச்சயமா இது ஒரு நாள் நடக்கும். அதனால நீங்க மனசு தளர விடாதீங்க.
Yeah okay, I understand. எனக்கு புரியுது. நான் ஒன்றும் ஃபீல்லாம் பண்ணல. நீங்கள் ஒன்றும் கில்ட் ஆக வேணாம். It's okay.
சரி okay, bye. Will meet some other time. Take care.